Anbumani Ramadoss பாஜகவுடன் போக வேண்டும் என்று தான் துடிக்கிறார். அவருக்கு சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி வர்சஸ் மு க ஸ்டாலின் என்ற ஒரு அமைப்பு உருவாகி கொண்டு வருகிறது, உருவாகி விட்டது என்று கூட சொல்லலாம். ஆனாலும் தமிழ் வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, சீமான் மற்றும் விஜயகாந்தனுடைய தேமுதிக, இந்த நாலு கட்சியினுடைய நிலைப்பாட்டு தான் அடுத்த அரசியலை நிர்ணயிக்கும். ஜெனரல் கவுன்சில் மெம்பர்ஸ் அன்புமணி ராமதாஸிடம் அதிகமாக இருக்கிறார்கள். Election commission will recognise only Anbumani Ramadoss. அதற்கு பாஜக தேவைப்படும், அதற்கு அமித்ஷா தேவைப்படுவார். எஸ் ramadoss அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆர்கனைசேஷன் கிடையவே கிடையாது. ஈவன் ஜி கே மணி கூட அன்புமணி பக்கம் தான் இருப்பார். ஏற்கனவே அன்புமணி ராமதாசுடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமியிடம் பிரதிதினம் தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய அமித்ஷா கண்டிப்பாக ஒரு மேலிடத்தில் இருந்து ஒரு ஒருங்கிணைப்பை செய்வார். ஆனால் எட்டாம் தேதி வக்கீல்களை கூப்பிடுறாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கூப்பிட்டு பேசுறாங்க, கடித போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அமித்ஷா சென்னைக்கு வந்து தமிழகம் வந்த பிறகு அடுத்த வாரம் முதல் வாரத்தில் ரெய்டுகள் இருக்கும் என்று தான் டெல்லியில் சொல்கிறார்கள். அதுக்கு ஏற்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ண இருக்காங்க திங்கட்கிழமை. ஆர்கனைசேஷன் மேட்டர்ஸ் டிஸ்கஸ் பண்ணது தான் அமித்ஷா வர்றாரே தவிர மீதி எக்ஸ்ட்ரா கோஆர்டினேஷன் வரல என்று தான் எனக்கு. ஏன்னா எல்லாம் டெல்லியிலிருந்து செஞ்சிடறாங்களா, அவரு சென்னைக்கு வரணும்னு அவசியம் இல்லை.
ஸோ மதுரையை குறிவைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
அவரே தேர்ந்தெடுத்திருக்கிறார் மதுரை. ஏன்னா DMK எங்கெங்க போறதோ அங்கெல்லாம் பின்னாடி போகணும்.
ஓ.
மதுரையில் அவர் பேசக்கூடிய மூன்று நான்கு கருத்துக்களுடைய பாயிண்ட்ஸ்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டேன் அவருடைய செயலகத்தின் மூலமாக.
இங்க தேமு எஸ்.
திமுகவை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு டாஸ்மாக்கு அபிஷியல்ஸ் என்கொயரி பண்ணாதேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஆக்டர்ஸ் ஆஃப் டாஸ்மாக் இந்த நாலு நாள் ஜுரம் வந்துடுச்சுங்க. எதுனால ஜுரம் வந்ததுங்க udhayanithi க்கு? மூன்று முறை அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் டாக்டர் ஜெய்சங்கரையும் ஏன் கனிமொழி பார்த்தார்? நேற்று கூட பார்த்திருக்காங்க. தமிழகத்தில் அந்த செய்தியெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். How are you?
Fine sir, fine sir. How about you sir?
Namaste. படியா.
Yes sir. Sir, இப்போ பாமகவை ஒட்டி நடக்கிற விஷயங்கள் தமிழ்நாட்டுல ரொம்ப பேசு பொருளா இருக்கு. குறிப்பாக நேற்று நடந்த விஷயங்கள், தந்தை மகன் இடையே வந்து ஒரு மோதல் போக்கு இருந்ததாக பார்க்கப்பட்ட நிலையில நேற்று திடீர்னு anbumani ramadoss அவர்கள் தைலாபுரம் வந்து ramadoss அவர்கள் கூட பேசிட்டு போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. அதற்கப்புறம் திடீர்னு குருமூர்த்தி வேற வந்திருக்கிறாரு. ஸோ குருமூர்த்தி வந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல ramadoss anbumani ramadoss இடையிலான சந்திப்பு அவர்களுடைய மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க? உங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல்கள்?
AMITH SHA அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் கடந்த மூன்று நான்கு நாட்களாக தமிழகத்திற்கு எட்டாம் தேதி வருகிறேன் என்று ஒரு தேதி குறிப்பிட்ட பிறகு அங்கு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸை பலப்படுத்த வேண்டும் என்ற பின்னணியில் பாமகவை எட்டாம் தேதி கண்டிப்பாக அவர் தைலாபுரம் சென்று சந்திக்கிறாரா அல்லது anbumani ramadoss மதுரை வருகிறாரா என்றெல்லாம் பின்னணியில் நடந்து கொண்டிருந்த ஒரு மாபெரும் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னாடி கண்டிப்பாக மத்திய பாஜக இருக்கிறது.
ம் ஓகே.
அவர்களுக்கு கண்டிப்பாக அப்பா மகன், தாய் தந்தை மகனுடைய சண்டை என்பது குடும்ப சண்டை. குடும்ப சண்டையை தவிர பணச்சண்டை என்று அவர் இருந்தாலும் அரசியல் ரீதியாக anbumani ramadoss வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினைந்து மாநிலங்களில் எப்படி பாஜக ஆதிக்கம் செலுத்துகிறதோ அதை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் இவர்கள் தான் திரும்பி பாஜக ஆட்சி பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னதாக வந்ததாக இருந்தாலும் தமிழக சூழ்நிலை என்பது தனியாக இருக்கிறது.
ம்
கண்டிப்பாக anbumani ramadoss பாஜகவுடன் போக வேண்டும் என்று தான் துடிக்கிறார்.
ம்
அவருக்கு சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அலையன்ஸ் வந்ததுன்னா ஒரு சீட்டு பி PMK க்கு கொடுக்கணும், இல்லையா பாஜக வந்து வேற ஏதான மாநிலத்திலேருந்து எடுத்து தரணும் அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அது இழுபறி நிலை.
ம்
இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் தான் இருக்குதே தவிர இன் டொட்டாலிட்டி பாமக பாஜகவுடன் அதிமுகவுடன் போவதாகத்தான் டெல்லியில் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. கோபிநாத்
ஓகே சார், இதுல இப்போ ramadoss அவர்கள் கொஞ்சம் விடாப்பிடியாக இருந்திருக்கிறார் இருக்கிறார் அப்படின்ற பொழுது எதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இப்போ கூட்டணிக்கு கொண்டுட்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்? அதாவது ஒன்று சேர்ப்பாங்க.
அவர்கள் எது
முதல்ல பாமகக்குள்ள இருக்கிற பிரச்சனைய, தந்தை மகன் பிரச்சனைய எதை சொல்லி ஒன்று சேர்ப்பார்கள் அப்படின்னும், எதை சொல்லி பாஜகவோடு கூட்டணி வைக்க செய்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
எதை சொல்லி சென்ற ஏப்ரல் மாதம் எடப்பாடி பழனிசாமியுடன் அன்புமணி ராமதாசும் டாக்டர் எஸ் ராமதாசும் அந்த ஹோட்டலில் உட்கார மறுத்தார்களோ அதே பாயிண்ட் தான் இப்போ ஒரு கண்டினியூ ஆகுது.
ஓகே.
அன்னைக்கு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் பெரிய ஒரு பேனர்ல they wanted to get convergence, அது நடக்காத போயிடுச்சு. மீண்டும் ட்ரை பண்ணுகிறார்கள். பாமகவுடைய விடாப்படி நிலை குடும்ப சண்டை தான். எனினும் அதை ஒப்பேற்றுவதற்காக உறுதுணையாக பாஜக இருக்கிறது. அண்டர் ரைட் பண்றாங்க, நாங்கள் செய்தோம், இது செய்தோம், அது செய்தோம். ஆனால் பாமக போடக்கூடிய கடினமான ஒரு கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, கட்டளைகள் அதெல்லாம். அதுல வந்து they ask even எல்லாரும் இதெல்லாம் கூட கேட்கறாங்க போல இருக்கு. Something is happening behind the scenes.
இது பாமக பாமக பாஜக கிட்ட பணம் கேட்கிறார்களா?
இன்னைக்கே அப்படித்தான் ஒரு தோண தோரணை வருகிறது டெல்லியில். அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
ம்
இந்த எட்டாம் தேதி அமித்ஷா வந்து பாஜகவினுடைய ஊழியர்கள் கூட்டத்தில், ஆதரவாளர் கூட்டத்தில் பேச இருக்கிறார். நான்கு மணி நேரம் தங்க இருக்கிறார். மதியம் மூன்று மணி வந்துட்டு ஏழரை மணிக்கு ஹீஸ் டேக்கிங் ஆஃப் டு பூனான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து he's not coming to Delhi, he's going to Pune and Thane like that.
ம்
ஆக மொத்தம் நான்கு மணி நேரம் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏன் மதுரையை அமித்ஷாவை தேர்ந்தெடுத்தார்? காரணம் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து போய் அங்கு செய்யுது. அதையும் தவிர வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பிரதமர் மற்றும் நரேந்திர மோடி மற்றும் ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி போன்ற ஜே பி நட்டா போன்ற தலைவர்களுக்கும் கூட ஜூன் ஜூலையில் தமிழகத்திற்கு பல்வேறு மாநிலங்களில் வருவதா மாவட்டங்களுக்கு வருவதாகவும் கேள்விப்படுகிறேன். அதற்காக டெல்லியில் பாஜகவினுடைய அலுவலகத்தில் ஒரு வார் ரூம் போட்டிருக்காங்க தமிழகம் என்று. எப்பவுமே ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் வருதுன்னா அங்கே ஒரு வார் வார் ரூம் போட்டுருவாங்க. அது வார் ரூம்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அஞ்சாறு அசிஸ்டன்ட் வச்சுட்டு பெரிய வரைபடம் வச்சு எந்தெந்த இடத்துல எது எது கிட்டக்க இருக்கும், எங்கே போய் பிளைன் லேண்ட் ஆக முடியும், எங்கே இந்த ஹெலிகாப்டர் போக முடியும், அதெல்லாம் சொல்லி ஒரு ஐடியா போட்டுக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க.
ம்
அது ஆக்டிவ் ஆகிருக்குது. அந்த வார அந்த வார் ரூம்லேருந்து நான் கேள்விப்பட்டது என்ன என்று கேட்டால், ஐந்து தலைவர்கள் ஜூன் ஜூலைக்குள்ள வர இருக்கிறார்கள், பெரிய மாபெரும் தலைவர்கள். அமித்ஷா அதை ஒருங்கிணைக்கிறார். அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரிடம் இரண்டு மூன்று முறை அமித்ஷா நேரடியாகவும் சில தொடர்பாளர்கள் மூலமாகவும் பேசிவிட்டார். அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு பலமாக நடந்து கொண்டிருக்கிறது திரைமறைவில்.
இல்ல, இதுல இப்போ பாமகவுல நடக்கிற விஷயங்கள்ல சொன்னது போல எந்த விஷயத்தை வைத்து அவர்கள் வந்து இருவரையும் ஒன்று சேர்ப்பார்கள் அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? நீங்க அதுல சொன்னீங்க அதிமுகவை வந்து எந்த விஷயத்தை வைத்து சேர்த்தார்களோ அதே போலதான் அப்படின்னு சொல்லி. இப்போ அது கொஞ்சம் எக்ஸாக்டா மக்களுக்கு புரியறதுக்காக கொஞ்சம் விளக்கமா அதை சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர் சேர்ந்தே ஆகணும், இல்லைன்னா இதையெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற விஷயங்களை முன் வச்சிருப்பாங்களா பாஜக?
அப்படி அப்படி அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம்
உங்களுடைய கட்சி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் சில எக்ஸ்டர்னல் அசிஸ்டன்ஸ் வேணும்னா we are ready to do that. But அவங்க போடுற கண்டிஷன் வந்து ஆஸ் அ pmk என்டிட்டியை தான் போடுறாங்களே தவிர எங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களையோ ஒரு இன்னல்களையோ தாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று பாஜகவிடம் anbumani ramadoss முறையிடவில்லை.
ம்
காரணம் என்ன என்று கேட்டால், டாக்டர் எஸ் ramadoss பெரியவர் மூலமாக பாஜகவுடன் நேரடி தொடர்பு கிடையாது. ஒன்லி anbumani ramadoss தான் டைரக்டா டச் வச்சுட்டு இருக்காரு. ஆக மொத்தம் anbumani ramadoss சில கண்டிஷன் போடுறாரு, என் தனக்கு ராஜ்யசபா வேண்டும், ஏன்னா ஏடிஎம்கே கொடுக்கல.
ம் ம்
அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரக்கூடியதுல கண்டிப்பாக வரும் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் அஷூரன்ஸ் கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே தேமுதிக கொடுத்துட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுப்பது கடினம். அதையும் தவிர தமாக கொடுக்கணும். ஜி கே வாசன் ரிட்டையர் ஆறு.
ம்
எல்லாருக்கும் அந்த தோழமை கட்சிகளை கொடுத்துட்டீங்கன்னா ஏடிஎம்கே கேடர் என்ன பண்ணுவாங்க? இருக்குதா ஆறு சீட்டு, இவங்க நாலு சீட்டு வரும்.
ஓகே.
அதெல்லாம் தான் பேச்சு நடக்குதுங்க.
ஸோ இப்போ இதுல குருமூர்த்தி அவர்கள் வந்தது, பேசியது, கேட்ட வெளியில பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது ஏதோ நட்பு ரீதியில வந்து சந்திச்சுட்டு போனதெல்லாம் சொன்னாரு. பட் உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட மூன்று மணி நேரமாக என்ன பேசினார்கள் அப்படிங்கிறதுல ஒரு சில தகவல்கள் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கூட அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன? குருமூர்த்தி அவர்கள் உள்ள ramadoss அவர்களிடம் என்ன பேசினார் அப்படிங்கிறதுல?
குருமூர்த்தி அவர்கள் ramadoss வீட்டுக்குள் இருக்கும் பொழுதே கண்டிப்பாக குருமூர்த்தி அவர்கள் amith shah அவர்களிடம் தொலைபேசி மூலம் தைலாபுரத்திலிருந்து பேசியதாகத்தான் டெல்லியில் தகவல்கள் கிடைக்கின்றன.
ம்
என்னென்ன பேசினாங்கிறதெல்லாம் இனிமேல் தான் வரணும் வெளில கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா அது குருமூர்த்திக்கும் அமித்ஷாவிற்கும் நடுவே இருக்கிறது. இப்ப பாருங்க, ஒவ்வொரு அலையன்ஸ் பார்ட்னர்ஸோட பேசுறதுக்கு முன்னாடி குருமூர்த்தியை ஒரு பம்பரா வச்சுக்கணும்னு பாக்குறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஸ்டாப் கேப் ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்காக, ஃபார் கார்டியல் ரிலேஷன்ஸ்க்காக வைக்கணும்னு.
ஸோ பாமகல amith shah அவர்கள் வருகையின் போது ஒரு இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம் வரதுக்குள்ள.
கண்டி அது அப்படிதான் அந்த மாதிரி சினாரியோ தான் டெவலப் ஆயிட்டு இருக்குது டெல்லியில. இன்னும் ரெண்டு நாள் இருக்குதுங்களே.
ஸோ இதுல இது மூலமா தமிழக அரசியல்ல மற்ற கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? பாமக மீதான பாஜகவினுடைய இந்த அணுகுமுறையின் மூலமாக, என்டிஏக்குள்ள பாமக சேருவதன் மூலமாக இன்னும் எந்தெந்த கூட்டணிகள்ல என்னென்ன மாதிரியான நகர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தாங்கள் நான்கு கட்சிகளை குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த நான்கு கட்சிகளுடைய அணுகுமுறை தான் தமிழக அரசியலை மாற்றும்.
ம்
எனினும் எடப்பாடி பழனிசாமி வர்சஸ் மு க ஸ்டாலின் என்ற ஒரு அமைப்பு உருவாகி கொண்டு வருகிறது, உருவாகி விட்டது என்று கூட சொல்லலாம். ஆனாலும் தமிழ் வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, சீமான் மற்றும் விஜயகாந்தனுடைய தேமுதிக, இந்த நாலு கட்சியினுடைய நிலைப்பாட்டு தான் அடுத்த அரசியலை நிர்ணயிக்கும்.
ம்
காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் திமுகவுடன் இருக்கிறது, பாஜக அதிமுகவுடன் இருக்கிறது. இனிமேல் எது எது வந்தாலும் நீங்க எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரதெல்லாம் அவங்க அவங்க கட்சியினுடைய சாமர்த்தியம் விட்டுருவாங்க. மத்திய அரசாங்கத்தில் பாஜக இருப்பதனால், அமித்ஷாவுடைய ஒரு தடபுடலான ஆளுமை இருப்பதனால், அந்த புல்டோசர் செய்வது மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணுவார் amith shah.
ம்
இதை தான் செய்தாக வேண்டும் என்றெல்லாம் புஷ் பண்ணுவார் நல்லா. காரணம் என்ன என்று கேட்டால், ஹரியானா, மகாராஷ்டிரா, ஒடிசா போன்ற இடங்களில் எல்லாம் அமித்ஷாவுடைய புஷ் தாங்க, சோசியல் இன்ஜினியரிங் புஷ் இருக்கு பாருங்க, அது எனார்மஸ். மதுரையை வைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் கூட அவர்கள் வேண்டுமென்று தேவேந்திர குல வேளாளர் என்ற சமூக ஒரு சோசியல் இன்ஜினியரிங் கொண்டு வர வேண்டும், தலித்துகளை கவர கவர வேண்டும் என்றெல்லாம் சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்துக்க வேண்டும். இந்த இந்த ஆங்கிள் தான் அமித்ஷா யோசிப்பாரு. எனினும் இன்னும் ஒரு சில ஆண்டு மாதங்கள் இருக்கின்றன. இது அமித்ஷாவுடைய ஒரு முதல் விஜயமாக இருக்கிறது ஆஃப்டர் ஆபரேஷன் சிந்தூர். எப்படி போகும் என்று தெரியவில்லை. சில முக்கியமான பிரச்சனைகளை அமித்ஷா அவர்கள் பாஜக ஊழியர்களிடம் பேச இருக்கிறார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நடக்குமா அல்லது பாஜகவினுடைய தலைமையகத்துக்கு சென்னைக்கு மறுநாள் ஒன்பதாம் தேதி வருவாரா அமித்ஷா? இதெல்லாம் கேள்விகள். இன்னும் ஓரிரு நாள் பதில் கிடைத்துவிடும். ஆனால் அமித்ஷாவுடைய ப்ரோக்ராம் ஒன்லி மதுரை தான் நான் கேள்விப்படுகிறேன்.
ஓகே, இதுல அமித்ஷாவோட வருகை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி பாமகல ஒரே ஒரு விஷயம். இப்போ பாமகக்குள்ள தான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி இரண்டு பேருக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான நிலை அதற்கப்புறம் வந்து முடிவு செய்யப்பட்டு தொடரும்னு எதிர்பார்க்கறீங்க? அதாவது அன்புமணி கையில போகுமா அல்லது ramadoss சரி பரவாயில்ல அன்புமணி விட்டு கொடுத்து ramadoss கையில கொடுப்பாங்களா, எப்படி எதிர்பார்க்கலாம் அதை?
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், பாமகவுடைய சில நிறுவனங்களிடம் நான் பேசினேன் தொலைபேசியில், மூத்த தலைவர்கள். அதையும் தவிர டெல்லிக்கு பாஜகவுடைய பேக் இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, back channels information, Anbumani Ramadoss got the party in his hand, that's all.
Okay,
He has taken the control.
Okay, Anbumani கண்ட்ரோல்ல தான் பாமக இருக்கும். அப்போ
வந்தாச்சு, அன்புமணிக்கு கண்ட்ரோல்ல வந்தாச்சு.
ம்
டாக்டர் எஸ் ramadoss ஒரு நாம்கே வாஸ்தே ஒரு பிரசிடென்ட் மாதிரி இருப்பாரே தவிர அனைத்து ஒருங்கிணைப்புகளையும் கண்டிப்பாக anbumani ramadoss தான் செய்வார். ஆக மொத்தம் பாமகவில் இருக்க குழப்பம் பாதி தீர்ந்து விட்டது.
ம்
பிளவிலிருந்து தப்பியது பாஜக, சாரி பாமக என்று சொல்லலாம். அதை ஸ்பிளிட்டிலிருந்து காப்பாற்றி விட்டது பாஜக.
ம் தந்தை மகனுக்கு இடையிலான சந்திப்பு, சந்திப்புல பேசப்பட்ட விஷயங்கள் அதை நோக்கி தான் இருந்திருக்கிறது அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா அதற்கப்புறம் கூட ஜி கே மணி அவர்கள்லாம் பேசும் பொழுது ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறும் அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய எக்ஸாக்டா இல்ல பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு எதுவும் சொல்லல. சோ இப்போ வரைக்கும் பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தகவல் எதுவும் கிடைக்கப்பெறல இல்லையா? அதனால கேக்குறேன்.
அப்பா மகனுடைய ஹார்ட் பாய்னு பார்கெனிங் இருந்தது பாருங்க.
ம்
இது ரெண்டும் weakened S Ramadoss gained Mister Anbumani Ramadoss என்ற நோக்கத்தில் தான் பார்க்க வேண்டும். காரணம், தேசிய அதாவது ஜெனரல் கவுன்சில் மெம்பர்ஸ் அன்புமணி ராமதாஸிடம் அதிகமாக இருக்கிறார்கள். Election commission will recognise only Anbumani Ramadoss.
ம்
அதற்கு பாஜக தேவைப்படும், அதற்கு அமித்ஷா தேவைப்படுவார். எஸ் ramadoss அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கிட்ட ஆர்கனைசேஷன் கிடையவே கிடையாது. ஈவன் ஜி கே மணி கூட இவருக்கு பக்கம் தான் இருப்பார், அன்புமணி பக்கம் தான் இருப்பார். மகன் தந்தையினுடைய ஒரு பிரேக் பாயிண்ட் பாருங்க, அது குறைச்சிட்டாங்க பாஜக.
இப்போ அமித்ஷா அவர்களினுடைய இந்த வருகை, தமிழக வருகையில பாமகவை தவிர்த்து வேறு எந்தெந்த கட்சிகள்ல தங்களினுடைய கூட்டணி குறித்த மூவ் மூவ்ஸ் இருக்கும், குறிப்பாக பாஜகவை நோக்கி அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க?
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் பாஜகவுடைய ஊழியர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் அதையும் தவிர சில தோழமை கட்சிகளிடம் பேசுவதற்காகவும் தான் வருகிறார். இது ஒரு முதல் சுற்றாக இருக்கும். ஆஃப்டர் ஃபைனலைசிங் ஏடிஎம்கே அலையன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டீங்கன்னா அடுத்த மாதம் ஜூலை மாதம் அதற்குள்ளாக ஒரு மாபெரும் மேகா கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்க இருக்கிறார். அந்த சமயத்திற்குள்ளாக பாமகவும் சரி, ஈவன் விஜயனுடைய தமிழ் வெற்றி கழகமும் சரி, மற்ற கட்சிகளும், even T T Dhinakaran is ready to join with Edappadi Palaniswami, not O Panneerselvam. அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஜூலை மாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வந்தால் அதில் ஒரு உருவாக்கப்படும் தமிழகத்தில் என்டிஏ அலையன்ஸ் உருவாகும். அது மட்டும் இந்த மாதிரி ஒரு சில பிரேக் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் கோபிநாத்.
இதுல குறிப்பாக ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்குலாம் லாஸ்ட் டைம் வந்து அமித்ஷா இங்க சென்னை வந்தப்பே ஓபிஎஸ்க்குலாம் டைம் கொடுக்கல சந்திப்பதற்காக அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இங்க பேசப்பட்டது. ஓபிஎஸ் ஏமாற்றத்துல இருக்கிறாருன்னு. இந்த முறை சந்திப்பதற்கான வாய்ப்புகள்லாம் தென்படுகிறதா?
இருக்க மாதிரி தெரியலைங்க, அந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதிரி
மற்ற கூட்டணிக்கு
பிஜேபி கான்ஃபரன்ஸ் தாங்க.
ஓகே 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 இல்ல நீங்க சொன்னீங்க மற்ற கூட்டணிகளையும் கூட்டணிக்கு கூட்டணிகள்ல எந்தெந்த கட்சிகள் சேர்க்கலாம் அப்படிங்கிறது குறித்த பேச்சுக்கள் இருக்கும், மற்ற கட்சிகளுடன் பேச்சுக்கள் இருக்கும்.
உள்ள பிஜேபியுடைய பிஜேபியுடைய கோர் கமிட்டியில மீட் பண்ணுவாங்க. ஏற்கனவே அன்புமணி ராமதாசுடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமியிடம் பிரதிதினம் தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய அமித்ஷா கண்டிப்பாக ஒரு மேலிடத்திலிருந்து ஒரு ஒருங்கு இணைப்பை செய்வார். ஆனால் எட்டாம் தேதி is purely பிஜேபியினுடைய ஃபங்க்ஷன் தான்.
ஓகே, அமித்ஷா வருகையை பொறுத்து திமுக என்ன பா பார்வையில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பயம் பயமா இருக்கும் நிச்சயமாக. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு தடை போட்டுதுன்னு சொல்லி எல்லாமே தடைங்கிறது கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்க, பிரைவேட் dmk இதுல கூட சம் சார்ட் ஆஃப் என்கொயரி நடந்துட்டு தான் இருக்குதுங்க. என்கொயரினா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னா அவங்கள கூப்பிட்டு பேசணும்னு அவசியம் கிடையாது. வக்கீல்களை கூப்பிடுறாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை கூப்பிட்டு பேசுறாங்க, கடித போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அமித்ஷா சென்னைக்கு வந்து தமிழகம் வந்த பிறகு அடுத்த வாரம் முதல் வாரத்தில் ரெய்டுகள் இருக்கும் என்று தான் டெல்லியில் சொல்கிறார்கள். அதுக்கு ஏற்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ண இருக்காங்க திங்கட்கிழமை. அந்த அபிடவிட்ல சீல்டு கவர்ல கொடுக்க போறாங்க.
ம்
டாஸ்மார்க்னுடைய வசீகன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் we have to enquire further, அந்த ஸ்டே வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ப்ரேயர் கொடுக்க போறாங்க.
ம்
ஆக மொத்தம் அமித்ஷா வருகைக்கு பின்னாடி கண்டிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ ரெய்டுகள் தொடரும். இது முடிவு கால் இல்லை, கமா இல்லை, புல் ஸ்டாப் இல்லை.
இல்ல, இடியினுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கும். அவங்க வந்து நீங்க சொன்னது போல அவங்க சுப்ரீம் கோர்ட்ல அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆனா அதுல அமித்ஷாவின் வருகை எந்த கோணத்துல பங்காற்றி விட போகிறது? தன்னுடைய கட்சின்னு கட்சி சார்பாக இப்போ நடக்கிற ஒரு மாநாட்டுல வந்து கலந்துக்கிறாரு, அங்க பேசிட்டு போறாரு அப்படிங்கிறதுல அவர் வே வேற எந்த வகையான மூவ்மெண்ட்ஸ், அவருடைய ஆக்ஷன்ஸை தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது இந்த இடி கேஸ் ரிலேட்டடா பண்ணிட்டு போவார்னு எதிர்பார்க்கலாம்?
சில தகவல்கள் அவருக்கு கிடைக்கின்றன எடப்பாடி பழனிசாமி மூலமாகவும் பாஜக தொண்டர்கள் மூலமாகவும்.
ம்.
அதையெல்லாம் முடுக்கி விடுவார். எது இருந்தாலும் அமித்ஷாவுடைய presence itself will make a mark. தமிழகத்தில் அவருடைய பிரசன்ஸ், அவருடைய ஒரு வருகையை திருப்பத்தை மாற்றும். காரணம், மதுரையை தேர்ந்தெடுத்தது அவர்தான். முதல்ல வேற எங்கேயான வச்சுக்கிறாங்க பாருங்க.
ம்.
ஒரு மதுரையில ரெண்டு ஒரு மாசத்து ரெண்டு ஈவெண்ட்டுங்க. எட்டாம் தேதி ஒண்ணு, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒண்ணு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அன்னைக்கு அந்த முருகன் மாநாட்டுக்கு மதுரை தான் வச்சிருக்காங்க. அதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்காங்க. ராஜ்நாத் சிங் வராரா இல்ல ஜே பி நட்டா வராரா தெரியாது.
ம்.
ஏன் ஒரே இடத்துல ரெண்டு மீட்டிங் வைக்கிறாங்க பிஜேபி? காரணம், அதிமுக பாஜக அங்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான், திமுக வீக்கா இருக்கிறதுனால தான்.
ம்.
அந்த மாதிரி ஆர்கனைசேஷன் மேட்டர்ஸ் டிஸ்கஸ் பண்ணது தான் அமித்ஷா வராரே தவிர மீதி எக்ஸ்ட்ரா கோஆர்டினே கோஆர்டினேஷன் வரல என்று தான் எனக்கு தெரியும். எல்லாம் டெல்லியிலேருந்து செஞ்சிடறாங்களா? அவரு சென்னைக்கு வரணும்னு அவசியம் இருக்கு.
ஓகே ஓகே சோ மதுரையை குறிவைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
அவரே தேர்ந்தெடுத்திருக்கிறார் மதுரை அமித்ஷா அவர்களே.
ம்.
ஏன்னா dmk எங்கெங்க போறதோ அங்கெல்லாம் பின்னாடி போவாங்க. ஒன்னே ஒண்ணுங்க, ஒரு தோயம், ஒரு மாற்றம், ஒரு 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 பிம்பம் வந்ததே, ஒரு புகை மண்டலம்.
ம்.
பிரதமர் நரேந்திர மோடியை மு க ஸ்டாலின் சந்தித்த பிறகு தமிழக அரசியலில் ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும் என்றெல்லாம் எதிர்பார்த்தார்கள். அது இல்லை என்பதை நிரூபிப்பார் Amit Shah. There is no soft corner towards the B J P or D M K. D M K B J P கிட்ட வர்றது இம்பாசிபிள்.
ஓகே.
அதெல்லாம் he will dispel those you know sentiments.
இங்க தேமு
மதுரையில் அதை தவிர கோபிநாத், அவர் பேசக்கூடிய மூன்று நான்கு கருத்துக்களுடைய பாயிண்ட்ஸ்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
எஸ்.
அவருடைய செயலகத்தின் மூலமாக திமுகவை அதிகமாக தாக்குவார், udhayanithi மீது தாக்கம் இருக்கும். அதையெல்லாம் எதை குறிக்கிறது?
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய என்கொயரி ஆன் டாஸ்மார்க் தானே குறிக்கும். அந்த முப்பதாயிரம் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாங்கிற ஊழலும் பற்றி அவர் பேசினா அதுவும் it will lead to Udhayanithi தானே. காரணம், மதுரையே இந்த முப்பதாயிரம் கோடி ஊழலுக்கு சென்டர் பாயிண்ட் மதுரை. அது பழனிவேல் தியாகராஜன் மூலமாகத்தான் வந்தது மூன்று வருடங்களுக்கு முன்னதாக.
ம்.
இப்பொழுது அதுல வந்து ஒரு it will come full circle, அங்க வந்து முடிந்துவிடும் என்று நினைக்கிறேன். காரணம், அமித்ஷா சென்னை தமிழகம் வருகையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு டாஸ்மாக்கு அபிஷியல்ஸ் என்கொயரி பண்ணாதேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஆக்டர்ஸ் ஆஃப் TASMAC. இந்த நாலு நாள் ஜுரம் வந்துடுச்சுங்க. எதுனால ஜுரம் வந்ததுங்க udhayanithi க்கு?
ம்
இன்னைக்கு கமல்ஹாசனோட போகும்பொழுது நாமினேஷன் பண்ணும்போது udhayanithi இருந்தாரு, அவரோட உடம்பு சரியாயிடுச்சுங்களா? அதையும் தவிர மூன்று முறை அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் டாக்டர் ஜெய்சங்கரையும் ஏன் கனிமொழி பார்த்தார்? நேற்று கூட பார்த்திருக்காங்க. தமிழகத்தில் அந்த செய்திகள்லாம் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஸோ ஆக மொத்தம் அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றுவோம் என்ற வேகமான ஒரு பேச்சு இருக்கும் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். அதையும் தவிர ஒரு சாஃப்ட் கார்னர் DMK யினுடைய பொதுக்குழுவில் பாஜகவின் நிந்தினார்களை தவிர நரேந்திர மோடி என்ற ஒரு பெயரே இல்லை. நரேந்திர மோடி ஏன் வந்து சாஃப்டா இருக்காங்க? அவங்க வந்து பார்த்ததுனாலயா?
ம்
ரிசல்யூஷன்ல there is no word about Narendra Modi. போன ரெசல்யூஷன்ல பாருங்க, ஏடா வாடா போடா வாடாலாம் ஏக்க வச்சனு சொன்னாங்க நரேந்திர மோடியை. அந்த கோபம் எங்க போச்சு? வெள்ளைக்கொடி எதுக்கு காமிக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி சொல்றது கரெக்ட் தானே?
அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும், எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அப்போ தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி sir.
Thank you thank you.